விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் உள்ள அரசு மருத்துவமனையில் பணிகளை புறக்கணித்து மருத்துவர்கள் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதுகுறித்த தகவல்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் கலிஃபத்துல்லா. வணக்கம் கலிஃபத்துல்லா, தற்போது தமிழகம் முழுவதுமே பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மருத்துவர்கள் போராடி வருகிறார்கள். இதனால் நோயாளிகளுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள் என்ன விரிவாக பதிவிடலாம்.
வணக்கம் சூர்யா. சென்னையில் நேற்று அரசு மருத்துவர் பாலாஜி என்பவர் மீது கத்தியால் குத்தப்பட்ட சம்பவத்தின் எதிரொலியாக அரசு மருத்துவமனை மருத்துவர்கள் நேற்று முதல் காலவரையற்ற போராட்டத்தை அறிவித்துள்ள நிலையில் திண்டிவனம் அரசு பொது மருத்துவமனையில் சிகிச்சைக்காக வந்த நோயாளிகள் காலை முதலே காத்திருக்கின்றனர். அரசு மருத்துவர்கள் சார்பில் அவசர கால சிகிச்சை மட்டும் உயிர்காக்கும் அறுவை சிகிச்சை தவிர்த்து மற்ற சிகிச்சைகளை அளிக்காமல் காலவற்ற போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்ட நிலையில் திண்டிவனம் அரசு பொது மருத்துவமனையில் வெளிநோயாளிகள் பிரிவில் சிகிச்சை பெறுவதற்காக வந்திருக்கும் நோயாளிகள் காத்திருந்த நிலையில் வெளிநோயாளிகளுக்கு அந்தந்த வார்டுகளில் உள்ள மருத்துவர்கள் மூலமாக சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அரசு மருத்துவமனையில் மருத்துவர்களுக்கான உரிய பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும், அவசர கால சிகிச்சை பிரிவில் நோயாளிகளுடன் வரும் பார்வையாளர்களை எண்ணிக்கை கட்டுப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசு மருத்துவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் சிகிச்சை பெற முடியாமல் நோயாளிகள் தவித்து வருகின்றனர். இந்த நிலையில் பள்ளி, கல்லூரி குழந்தைகள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் சுமார் இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக அரசு பொது மருத்துவமனை வளாகத்தில் காத்திருந்தனர். இதனால் நோயாளிகள் அவதியடைந்து வருகின்றனர். மேலும் திண்டிவனம் அரசு பொது மருத்துவமனையில் இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக போராட்டம் நடைபெறும் என மருத்துவர்கள் அறிவித்துள்ளனர். சூர்யா.
திண்டிவனம் அரசு பொது மருத்துவமனையில் மருத்துவர்களுடைய போராட்டம் குறித்த கூடுதல் தரவுகளுக்கு நன்றி கலிஃபத்துல்லா.